ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் வெண்டைக்காயை வச்சு செம டேஸ்ட்டாக அருமையான சுவையில் ஒரு ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். வாங்க இப்போ இதை எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாங்க. அதுக்கு வெண்டைக்காயை நம்ம நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா கழுவிட்டு நம்ம அந்த தண்ணி வந்து ஒரு காட்டன் துணியில் ஒத்தி எடுத்து நம்ம கட் பண்ணால் அந்த மாதிரி வழுவழுப்பு இல்லாமல் நம்மளுக்கு உதிரி உதிரியாக நல்லா கிடைக்குங்க. வெண்டைக்காய் வழுவழுப்பு இல்லாமல் நம்ம டேஸ்ட்டாக குழம்பு செய்யலாங்க. எல்லாமே வழுவழுப்பு வரனால தான் வெண்டைக்காய் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுக்கிடுவாங்க. வெண்டைக்காய் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க, உடம்புக்கு மூளை வளர்ச்சிக்கும் உதவும் சொல்லி சொல்லுவாங்க குழந்தைகளுக்கு. இப்போ நாம் அடுப்பில் ஒரு வாணலி வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு அந்த வெண்டைக்காய் வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு எண்ணெய் காஞ்சிச்சுங்க, நம்ம வெண்டைக்காயை சேர்த்துக்கலாங்க. நல்லா நம்ம வழுவழுப்பு இல்லாமல் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. இதை காயில் நம்மளுக்கு ஈரப்பதம் இல்லாதனால தண்ணியோடு நம்ம கழுவிட்டு வெட்டினா தான் வழுவழுப்பு வருங்க. பாருங்கள், வடக்கல்ல வந்து அடி பிடிக்கிறதோ இல்லை வழுவழுன்னு நூல் நூலாக வர்றதோ எதுவுமே இல்லைங்க. நம்மளுக்கு உதிரி உதிரியாக அப்படியே வறுவட்டு வருதுங்க. நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் வழுவழுப்பு இல்லாமல் வெண்டைக்காய் குழம்பு வந்து செய்ய முடியுங்க. பாருங்கள், வெண்டைக்காய் நம்மளுக்கு கலரும் சேஞ்ச் ஆகாமல் சூப்பராக பொன்னிறமாக அந்த பச்சை கலரும் மாறாமல் உதிரி உதிரியாக வறுவட்டு வந்துருச்சுங்க. இது வந்து நம்ம தொட்டில் எடுத்து கொட்டிக்கலாங்க. கொட்டிட்டு திருப்பி அதே வாணலியை நம்ம வச்சுக்கலாங்க அடுப்பில். திருப்பி வாணலி வச்சுட்டு நம்ம தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாங்க தாளிப்புக்கு. எண்ணெய் காஞ்சதும் தாளிப்புக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. நம்மளுக்கு கடுகு பொரிஞ்சிடுச்சுங்க. கடுகு பொரிஞ்சதும் வெட்டி வச்சுக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிள்ளைகள் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நம்ம நல்லா இதை வதக்கலாங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி வெட்டி வச்சுக்கிறேங்க. இப்போது வெங்காயம் ஓரளவுக்கு நம்மளுக்கு பொன்னிறமாக வதங்கி வந்ததும் அந்த வெட்டி வச்சுக்கிற தக்காளி வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்து வதக்கிட்டுக்கலாங்க. இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க நம்ம குழம்புக்கு தேவையான அளவு. சீக்கிரமாக நம்மளுக்கு தக்காளி வந்து வதங்கி வருங்க. இது ரெண்டையும் சேர்த்துட்டோம்னா ஒரு நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுட்டு தட்டு வச்சு மீடியமில் அடுப்பு வச்சு தட்டு வச்சு ஒரு நிமிஷம் மூடி வச்சுக்கலாங்க. ஒரு நிமிஷம் இருந்து நம்ம ஒரு நிமிஷம் ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வந்துருங்க. மசிச்சு விட்டோம்னா ஈஸியாக டக்குன்னு மசிஞ்சிருங்க.
இப்போ நம்ம சிம்பிளாக இதுக்கு ஒரே ஒரு மசாலா பொடி மட்டும் தான் சேர சேர்க்க போகிறோங்க. வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. நான் குழம்பு மிளகாய் தூள் மட்டும்தான் சேர்த்திக்கிறேங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க குழம்பு மிளகாய் தூளை. சேர்த்திட்டு கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம கொஞ்சம் நல்லா பச்சை வாசம் போக வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இதில் தண்ணி சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு கொதிக்க விடலாங்க. அவ்வளோதாங்க, நல்லா கொதிச்சு வரட்டுங்க. அது கொதிச்சுட்டுக்கிட்டுங்க. நம்ம இந்த அளவுக்கு மட்டும் குட்டியாக கொஞ்சமாக புளி எடுத்து, நாட்டு தக்காளியாக இருந்தால் புளி சேர்த்த வேண்டியது இல்லைங்க. நம்மளுக்கு வேறு தக்காளியாக இருந்துச்சுன்னா இப்போ வர தக்காளியில் புளிப்பு இருக்கிறது இல்லைங்க. அந்த மாதிரி தக்காளிக்கு மட்டும் இந்த அளவுக்கு மட்டும் புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி சேர்த்துக்கலாங்க. இப்போ அந்த கொதிச்சுட்டு இருக்கிறது கூடயே நம்ம அந்த புளியை க கரைசலை வந்து சேர்த்திக்கலாங்க. நல்லா கெட்டியாக எனக்கு ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கிடச்சிருக்குங்க. நல்லா அந்த குழிக்கரண்டியில் வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு கிடச்சிருக்குங்க. அதை ஊற்றிக்கலாங்க. நம்ம ஊற்றி கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா அந்த புளியோட பச்சை வாசனை மசாலாவோட பச்சை வாசனை போகவும் நல்லா வெந்து வந்த பின்னாடி நம்ம வந்து வெண்டங்காய் பார்த்திங்கன்னா நல்லா ஏற்கனவே வெந்து தான் இருக்குங்க. அதில் உப்பு காரம் பிடிக்கிறக்காக வேண்டி நம்ம கொஞ்ச நேரம் அதில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விடலாங்க. நல்லா கலந்து விட்டு கொதிச்சு வரட்டுங்க. வெண்டங்காய் சேர்த்துன முன்னாடி தட்டு வச்சு மூடி வைக்க வேண்டாங்க. அப்படியே ஓப்பன்லேயே வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க ஒரு ரெண்டு மூணு நிமிஷம். நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. நம்மளுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. பெருங்காயத்தூள் வந்து இதுக்கு நல்ல ஒரு மணத்தையும் சுவையும் கொடுக்குங்க. பாருங்கள், நம்மளுக்கு கொஞ்சம் கூட வழுவழுப்பு இல்லாமல் எவ்வளோ சூப்பராக வெண்டங்காய் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக டக்குன்னு நம்ம வாய்க்கு ருசியாக செஞ்சிடலாங்க. இப்போ மல்லியிலை தூவி நம்ம இறக்கலாங்க.
இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு இப்போ சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், சுட சுட சாதத்தோட நம்ம இதை சேர்த்தி சாப்பிட்டோம்னா இந்த குழம்ப எவ்வளோ சாப்பிட்டாலும் சாப்பிட்லாம் போலயே தோணுங்க. அருமையான வழுவழுப்பு இல்லாத வெண்டங்காய் புளிக்குழம்பு வந்து தக்காளி சேர்த்த புளிக்குழம்பு நம்ம ஒரு நிமிஷத்தில் ரெடி பண்ணியாச்சுங்க கொஞ்ச நேரத்தில். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் சந்திக்கலாங்க.